சிம்மராசி காலபுருஷனுக்கு 5ஆம் வீடு, சூரியன் இந்த அதிகாரமிக்க ஆட்சி வீடு. இந்த சூரியன் இருக்கிற இடத்துல இந்த வீட்டில் எந்த கிரகம் உச்சமில்லை, எந்த கிரகம் நீச்சம் இல்லை, சமமாக நடத்த வரும். இப்போ இருந்தாலும் ஒரு சில காலகட்டங்கள் கஷ்டங்கள் வருது அப்படின்னா அது அஷ்டமச்சனியாக இருக்கலாம், தசாபுத்திகள் சப்போர்ட் இல்லாமல் இருக்கும். அப்போ இந்த ராசி இதில் ஒரு சிலருக்கு வந்து தராசு வைக்க சொல்லுவோம். அதெல்லாம் அந்த ஒவ்வொரு நடக்கிற தசாபுத்தியில மீண்டு வர்றதுக்கு நிச்சயமாக கஷ்டங்கள் இல்லாமல் யாருக்கும் இருக்காது. ஆனால் அதில் எப்படி தாங்கி அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறோம். இந்த புதன் என்ற கிரகம் ரெண்டாம் அதிபதி மாறி மாறி ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அப்போ பணம் கொடுக்கல் வாங்கல் இந்த ராசிக்கு ஒரு சில சூட்சமங்கள்லாம் இருக்குது. அப்போ கால சூழ்நிலை இப்போ ஒரு பிஸ்னஸில் ஒரு திருப்புமுனையாக ஏற்படுகிற காலகட்டம். aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்களுக்கு வாழ்வியல் சூட்சமங்கள் என்ன, எதெல்லாம் பண்ணால் ப்ளஸ்ஸு எதெல்லாம் மைனஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அவங்க வாழ்க்கையில் பயணிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஒரு சில விஷயங்களை அவங்கள மேல் நோக்கி அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு சில விஷயங்கள் வாய்ப்புகள் கிடைக்கும். அது சரியாக பயன்படுத்திக்கணும். ஒரு தெரிஞ்சுக்கணும், எந்த ஒரு ஜாதகத்துக்கும் 20 வருஷம் டாப்பில் இருப்பாங்க, 20 வருஷம் கீழே இருப்பாங்க. நீங்கள் எந்த 20 வருஷத்தில் இருக்கீங்க அப்படின்னு பொறுத்து மாறும். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும்போது கடவுள் எதுவுமே நம்பிக்கை நம்ப மாட்டாங்க. நம்ம அப்பையும் பயன்படுத்தி இன்னும் மேலே போகலாம். வருத்தங்கள் கஷ்டங்கள் இருக்கும் பொழுது தக்க வைக்கிறதா போராடணும். அதை பற்றி தெளிவாக இன்னும் பேசுகிறேன். உங்களுக்கு இந்த புரிஞ்சுக்கிட்டால் வாழ்க்கை இதே புரிஞ்சிடும் சிம்மராசிக்கு. ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சிம்மராசி காலபுருஷனுக்கு 5ஆம் வீடு, சூரியன் இந்த அதிகாரமிக்க ஆட்சி வீடு. இந்த சூரியன் இருக்கிற இடத்துல இந்த வீட்டில் எந்த கிரகம் உச்சமில்லை, எந்த கிரகம் நீச்சம் இல்லை, சமமாக நடத்த வருங்க. சூரியன் குடும்பத்துக்கு, நான் நிறைய வீட்டில் சொல்லுவேன், குடும்பத்துக்கு ஒரு சிம்ம ராசியாக இருந்துட்டால் குடும்பத்தை கரெக்டாக வழி நடத்த போகும். ஏன்னா இந்த ராசி ஏன்னா பல பேர்த்துக்கு சூரியன் பல ராசிகள் பல கிரகங்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்து அங்கே வாழ வைப்பார். அந்த மாதிரி இந்த ராசி சொந்த பந்தம் நிர்வாகம் எல்லாமே மெயின்டைன் பண்ணுங்க. கடைசியாக பிறந்திருப்பார், ஆனால் பெரியவங்களமே டீல் பண்ணுவாங்க. பெண் சிம்மராசி பெண்ணாக இருக்கும், ஆனால் ஆணுக்குண்டான அதிகார பதவி வசியங்கள் இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். அப்போ ஒரு குடும்பத்தை நடத்த சிம்மராசி தேவை. நிர்வாகத் திறமை முதல்ல அந்த ராசிக்கு பேச்சு திறமையால் சாதிக்க வேண்டிய சிம்ம ராசி. நல்லா பேசி பழக வேண்டிய ராசி இந்த ராசி தான். ஒரு சிலருக்கு அமைதியாக இருங்க, அதிகமாக பேசாதீங்க போ. இந்த ராசி நயம்பட பேசுதல், மக்களை கவரும் தயாரித்தல். இவங்க எது செஞ்சாலும் ஒரு சின்ன ஒரு கிரேஸ் இருக்கும், ஒரு யூனிக்னஸ் இருக்கும்.
பொதுவாக சிம்மத்தில் கிரகம் இருந்தாலே வேலை செய்யும். உங்கள் சந்திரன் இருந்தால் மனமே பார்த்திங்கன்னா லீடர்ஷிப் குவாலிட்டி, நிர்வாகம், ஃப்ளூயன்சி அவ்வளோ இருக்கும். ஒரு படிக்காதவங்க பேசினா கூட தத்துவங்கள் சொலவடைகள்லாம் போட்டு பேசுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ். இது இருந்தால் வாழ்வில் சிறப்பாக இருக்கும். உங்கள் குடும்பம் பொருளாதார ரீதியாக இந்த ராசிக்கு கையிருப்பு ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். இறைவன் உங்களை தூக்கி விடும் ராசி இந்த ராசி. இப்போ இருந்தாலும் ஒரு சில காலகட்டங்கள் கஷ்டங்கள் வருது அப்படின்னா அது அஷ்டமச்சனியாக இருக்கலாம், தசாபுத்திகள் சப்போர்ட் இல்லாமல் இருக்கும். அப்போ இந்த ராசி சிவாலயங்கள் வழிபாடு செய்தல், சிவா விஷ்ணு கலந்த கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது இந்த ராசிக்கு ஒரு இது உண்டு. அப்போ நான் என்ன சிம்பிள் பரிகாரமாக கொடுப்பேன், சிதம்பரம் நடராஜர் கோயில் கொடுப்பேன். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா பெருமாள் அம்சம், சைனா பெருமாளும் இருப்பார், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிவன் இருப்பாங்க. அதாவது ஒரே நாளில். இன்னொரு சூட்சமம், ஞாயிற்றுக்கிழமை அன்று பெருமாள் கோயிலும் அதே மாதிரி புதன்கிழமை அன்று சிவன் கோயிலும் சென்றாலும் ஒரு இதாக இருக்கும். இதெல்லாம் பண்ணுங்கள், நிச்சயமாக டெவலப் ஆயிரும். இந்த ராசிக்கு எழுத்து என்ற வகை கையெழுத்து போட்டு அங்கீகாரம் கொடுத்தல், அப்ரூவல் கொடுக்குற இது வரும். இந்த ராசி ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே இவங்க கீழே பல பேரை வேலை வைத்து நிர்வாகம் பண்ண திறமை உடையவங்க, சூப்பராக இருக்கும். இவங்க பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பண்ணுனா கம்யூனிகேஷன், அதில் விளம்பரம், இன்றைக்கி விளம்பரங்கள் கொடுத்தல், அன்றைக்கினா பத்திரிகைன்னு சொல்லுவோம், இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, இந்த மாதிரி விளம்பரத்தின் மூலம் அவ்வளோ டெவலப் ஆகும். இவங்களுக்கும் அந்த ஃபோட்டோகிராஃபி, க்ரியேட்டிவிட்டி, இந்த திரைத்துறையினர் அதெல்லாம் அற்புதமாக இருக்கும். ராசி வந்தாலே சொல்வேன், சார் ஒரு சில லோகோ மாதிரி வச்சுக்கோங்க, மொபைல் வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு கழுகு கொடுப்பேன், ஒரு சிலருக்கு அந்த எலி சம்மந்தப்பட்டது கொடுப்பேன், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சிங்கங்கள், ஆடுகள், ஆடுகள் பார்த்திங்கன்னா ஆண் ஆடு பெண் ஆடு, இதெல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு சூட்சமம். எதுக்குன்னா இந்த ராசிக்கு எல்லாமே சக்ஸஸ் நடக்கும். இதில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தராசு வைக்க சொல்லுவோம். அதெல்லாம் அந்த ஒவ்வொரு நடக்கிற தசாபுத்தியெல்லாம் மீண்டு வர்றதுக்கு நிச்சயமாக கஷ்டங்கள் இல்லாமல் யாருக்கும் இருக்காது. ஆனால் அதில் எப்படி தாங்கி அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறோம் அப்படிங்கிறது. இப்போ அஷ்டம சனி இருக்கா இல்லையா ஒரு கேள்வி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சனி 8ஆம் இடத்தில் வக்கர அஷ்டம சனி வேலை சிறிது செய்கிறார். உண்மை. அஷ்டம சனி வேலை நடக்கும், இத்தனை நாளாக இருந்ததை விட இப்போ கொஞ்சம் இருக்கும். ஆனால் ஒரு நல்ல விஷயம், குரு வாக்குது வக்ரமற்ற குருவின் பார்வை செலுத்தும் காலகட்டத்தில் கொஞ்சம் தாக்கமாக இருக்கும். இந்த நேரத்தில் சிம்பிளாக இந்த அஷ்டம சனி இது மீண்டு வர்றதுக்கு ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது உணவு தானம், காகத்துக்கு உணவு வைத்தல், தானமாக கொடுக்குற சனி சம்மந்தப்பட்ட காரத்து மேலே தானமாக கொடுக்கணும். ஒருத்தர் எண்ணெய் தானம், இதெல்லாம் கொடுத்து தான் சரி ஆகும். அப்போ நீங்கள் இந்த நேரத்தில் புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். புதுசாக ஏதோ ஒன்று படிக்க ஆரம்பிச்சிடணும். ஏதோ எவ்வளோ வயது கற்றுக்கொள்வதற்கு வயது இல்லை. ஈவன் 70 இருந்தால் கூட நீங்கள் ஏதோ ஒரு லேர்ன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட வீட்டில் நான் நிறைய பேருக்கு கொடுத்த பரிகாரம் பார்த்திங்கன்னா, அவங்க வீட்டில் இருக்க தோட்டத்துக்கு அவங்களே க்ளீன் பண்ண வச்சது, காரை க்ளீன் பண்ண வச்சது. இன்னும் சனியோட இதெல்லாம் பண்ண பண்ண நிச்சயமாக ஏழரை சனியின் தாக்கம் குறையும். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இந்த நேரத்தில் என்ன நடக்க போகுதுன்னா, இந்த புதன் என்ற கிரகம் ரெண்டாம் அதிபதி மாறி மாறி ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அப்போ பணம் கொடுக்கல் வாங்கல்கள் பொறுமை காக்கவும்.
நான் கண்டிப்பாக இதை பண்ணுவேன், இல்லைன்னா நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு உறுதி கொடுக்கக்கூடாத காலகட்டம் வேறு. ஆனால் நிச்சயமாக நல்ல விஷயம் நடக்கும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா இடம், வீடு, பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் நடக்கின்ற காலகட்டம். அது சம்மந்தப்பட்ட முயற்சி பண்ணுங்கள். அது சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் என்னவோ அதை பாருங்கள். ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கறதுக்குண்டான காலகட்டமாக இருக்குது, அதை பார்க்கணும். இந்த ராசி ஜெயிக்கணும்னா ஒன்று, மாதம் மாதம் குறிப்பிட்ட அமௌண்ட்டை சேமிப்பு பண்ணிகிட்டே அவர் ராசி ஜெயிச்சிருது. சிம்மம் எப்போவுமே சேமிப்புக்கு சிறப்பாக இருக்குங்க. சிம்மம் பார்த்திங்கன்னா சேமிப்பு இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக சேமிப்பு இருந்துகிட்டே இருக்கணும். மாதம் மாதம் மணி ரோலிங் இருக்கணும். ஏன்னாப்பா ஒரு சில முடிவுகள் கூட்டாக டிஸ்கஷன் பண்ணி எடுக்க வேண்டிய ராசி இது. ரைட். உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி 12ல் இருக்கிற, அப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்டதுக்கு நல்லா இருக்குது. சினிமா துறை இருக்குது, சூப்பராக இருக்குது. தொலைதூர பயணங்கள் ஓகே. பட் குழந்தைகள் என்ற ஒரு விஷயத்தில் ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். குழந்தைக்கு தான் இப்போ தான் இருமிட்டே இருக்கான், என்னென்னு தெரியல, ஏன் மாறி மாறி வருது. பட் அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஜாதக ரீதியாக அவங்க ஜாதகத்தை பார்க்கும்பொழுது தெரிஞ்சிடும் இது பிரச்சனை இருக்குது. இந்த வைத்திய முறையில் பாருங்கள். ஒரு சிலர் சொல்லுவோம் சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, இது மாதிரி எந்த மெடிசன் உங்களுக்கு செட் ஆகும். நம்ம எடுத்தோடனே நம்ம எல்லாருக்கும் அலோபதின்னு போகிறது எல்லா ஜாதகத்துக்கும் செட் ஆகாது. உங்களுக்கு ஒரு குறிப்பாக ஒரு எக்ஸாம்பிள், உங்கள் ராசியில் இருக்கிற உத்தரம் அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புரிதலுக்காக. சிம்மத்தில் உத்தரத்தில் பிறந்தவங்க பொதுவாக அவங்களுக்கு இங்கிலீஷ் மெடிசன் தவிர எதுவும் செட் ஆகாது. மற்ற மெடிசன்லாம் போயிட்டு ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு அம்மாவுக்கு மூட்டு பிரச்சனைக்கு தைலம் தடவுறேன், இது தடவுறேன்னு, இல்லைம்மா உனக்கு கிடையாதுன்னு சொன்னேன். இப்போ கடைசியில் 2 காலம் சர்ஜரி பண்ணி இப்போ நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒரு சிலருக்கு இதுதான் இருக்கும், ஒரு சிலருக்கு அது போகாதீங்கம்போ. அப்போ 6ஆம் அதிபதி நின்ற கிரகம் என்ன, அதெல்லாம் மாறும். பட் சூட்சமாக சொல்கிறேன், அதை வச்சு பாருங்கள். இப்போ குலதெய்வம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கவனம், குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. வேலையில் இப்போ வேலை ஒர்க் எக்ஸ்ட்ரா ஆக வாய்ப்பு உண்டு. ஆனால் வேலை இல்லாதவங்க வேலை கிடச்சிரும். ஃபஸ்ட்டு பாயிண்ட், வேலை இல்லாதவங்க வேலை கிடச்சிரும். நம்பர் 1, வேலையில் எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்க போகுது. இரவு நேரம் பகல் நேரம்னு நிறைய டியூட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்களே முதலாளி, நீங்களே லேபர். இப்போ இதுதான் இந்த காலகட்டம், கவனமாக பயன்படுத்துங்கள். நிச்சயமாக இந்த சில காலகட்டத்தில் இந்த குரு மீண்டும் மிதுனத்துக்கு செல்லும் காலகட்டத்தில் இன்னும் யோகா பலன் கொடுத்துரும். இப்போ உங்களுக்கு வேலை மட்டும் இருக்கும், வேலையை கிடச்சமே அதுவே பெரிய விஷயம். இந்த நேரத்தில் நான் இப்போ தான் இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட் சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் பாருங்கள். முக்கியமான ஒரு விஷயம், ஹெல்த் எப்படிங்க இருக்குது, ஹெல்த்தை பற்றி பார்க்கணும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது. சரி, அதுக்கு முன்னாடி அக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜினா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், modern path exploring Vedic astrology for today. இங்கிலீஷில் ஃபண்டமெண்டல் புக், அவ்வளோ அருமையாக நிறைய ரிவ்யூஸ் வேறு வந்திருக்கு இங்கிலீஷில். இதில் பார்த்தீங்கன்னா கிரகங்கள், கிரக சேர்க்கைகள், நட்சத்திர சூட்சமங்கள், ஒரு வீடுகள் இப்படின்னு அவ்வளோ சின்ன சின்ன விஷயங்கள் கூட எழுதியிருக்குது. இப்போ நாய் வீடு, நக்கீரர் வீடு அப்படின்னா அது என்ன காலத்தும், வெளிநாட்டுக்கு குறிக்கிற பாவங்கள் என்ன அப்படின்லாம் எழுதியிருக்கு பாருங்கள். ரைட், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட இந்த ராசிக்கு பிஸ்னஸ் யோகம் இப்போ நல்லபடியாக இருக்குது. கொஞ்சம் வேகமாக வளர்த்தி டெவலப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி டெவலப் பண்ணுற மாதிரி இருக்குது, அதை பாருங்கள். கூட்டுன்னு வந்தால் மட்டும் பார்க்கணும். ஜாதகத்தில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு கரெக்டாக ஒரு பிராண்டிங் உருவாக்கிக்கோங்க. விசிட்டிங் கார்டு வைத்த சிம்ம ராசி ஜெயிச்சிடும். கண்டிப்பாக விசிட்டிங் கார்டு வச்சுருக்கணும்.
பர்சனல் விசிட்டிங் கார்டு வச்சுக்கோங்க, அதே ஒரு பரிகாரங்க. அப்போ இந்த ராசிக்கு ஒரு சில சூட்சமங்கள்லாம் இருக்குது. அப்போ கால சூழ்நிலை இப்போ ஒரு பிஸ்னஸில் ஒரு திருப்புமுனையாக ஏற்படுகிற காலகட்டம். ஹெல்த் வைஸ் இப்போ தான் வயிறு தொந்தரவு வர காலகட்டமாக இருக்கிறது. திடீர்னு கழுத்து வலி, முதுகு வலிம்பாங்க. கொஞ்சம் மனசு நெருக்கடியாக இருக்குதுன்னு சூழ்நிலை வருது. பட் கவனம். ரைட், யாருக்காவது ஜாதகம் அப்பாயின்ட் பண்ணால் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்புங்களை, ஜென்ரல் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோஸ் போடும்போது தருவோம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.